அந்த கான்ட்ராக்ட் காரங்க பெரிய சாமியா சார் கான்ட்ராக்ட் வந்து தமிழரசி மேடமா தமிழரசி கான்ட்ராக்ட் கிடையாது மூதா தமிழ் தமிழரசி நமக்கு கான்ட்ராக்ட் சார் அவங்கள வந்து என்னைய வந்து பார்க்க சொல்லல நீங்க அந்த வேலையை கரெக்டா பாருங்கன்னு தான் நான் உங்கள்ட்ட சொன்னேன் நானும் அதட்டே சொல்லிக்கிட்டு இருக்கேன் நானும் அதட்டே அதட்டே நமக்கு அது அதை வந்து காலி பண்றதுனா கூட உடச்சு காலி பண்ணிக்கிடுவான் அதை நீங்க சரி பண்ணுங்க நான் அதை சரி பண்ணி கொஞ்சம் சரி பண்ணுங்க சார் தான் நான் சொன்னேன்

சரிங்களா நாளைக்கு பண்றேன் மெய்தான போய் பாக்கணும் ஆஹ் சரிங்க சார் நீங்க நாளைக்கு பண்ணுங்க இந்த தமிழாட்டி மேடமுக்குள்ள தான் நான் கேள்விப்பட்டேன் தமிழர் ரெசிப் காண்ட்ராக்டர் கிடையாது என்ற பையன் காண்ட்ராக்ட் ஆஹ் சரிங்க சார் சரிங்க சார் சரி சார் ஆனா அவங்கதான் வேலை பார்த்திருக்காங்க அங்க அது அது சூப்பர் ரெசிப்ட் மாதிரி நின்று பாக்குது அது அப்படி கிடையாது சார் யாரும் இருக்காங்கன்னு தானே பாக்கணும் அவங்களையும் நாங்க பாக்கணும் இல்லை நமக்கு ரிச்சார்டுன்றது பெரியசாமி தானே பேசிக்கணும் தானா சரிங்க அதை கொஞ்சம் பார்த்து எனக்கு சொல்லுங்க சார்

வேலை செய்ய வேணாம் நான் நிறுத்துக்காங்க நாலு மணிக்கு அதே ஒரு போட்டோ அடிப்படுத்திருக்கேன் இப்ப சொன்னதுக்கு பிறகு அந்த அம்மா வேலை செஞ்சிச்சுன்னு சொன்னா அந்த அந்த மாதிரி ஆட்டோ என்ன நான் நேத்து வேலை ஆரம்பிக்க நான் வந்து பாத்துட்டு அது சரியான பிறகுதான் நீங்க வேலை செய்யணும்னு சொல்லிட்டேன் நானு சரிங்க சார்

இது வந்து இந்த இதை போடக்கூடாதுன்னு நம்ம ரெண்டு தடவை சொல்லியாச்சு திருப்பி போட்டாங்கன்னா அவங்க வந்து ஜன்னல் பண்ட இதுதான் மேடம் அவங்க வாங்கினா வந்தாங்க வாங்கிட்டு போறாங்க அப்புறம் இங்கே நம்ம அந்த மாதிரி ஏ எழுதாது என் பாட்டி சும்மா சுத்திகிட்டு திரிய வேண்டியது கட்டிக்கிட்டே திரிய வேண்டியது முதல்ல ஒழுக்கமா மாற்றி நிறுத்த இன்னும் வேலையை நிறுத்துங்க மொத நான் வந்த பிறகு செய்யட்டும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் அனுப்பி ஆன் பண்ணுவேன் இன்னொரு கமிஷன் இருந்தாங்க என்கூட தானே இருக்காங்க மீட்டிங்ல ஆமா சார் நான் அதான் போட்டேன் அனுப்பினேன்

போன் பண்ணி தமிழர் சிங்கிறவங்க எனக்கு போன் பண்ணி மறைச்சிருக்காங்க உங்களா இருக்கு நீங்க எப்படி நீ அதை பார்த்து போட்டோ எடுக்கலாம் வைக்கலாம் என்ன உன்னை யாரு போட சொன்னது வச்சது சொன்னதுன்னு சொல்லி எனக்கு அந்த அம்மாவுக்கு ஆக்கமலம் ஆயிடுச்சு உங்களுக்கு நான் போன் பண்ணி எனக்கு தீர்வை தான் கேட்டேன் உங்கள்ட்ட ஆனா ஒரு ஆள் வச்சிருவேன் தீர்வு தான் திருவேன் தீர்வு நானு நானும் வந்து வேலையில வேலை இல்லை தீர்வு வந்து அந்த வேலையை வந்து சரிவர தான் செய்ய சொன்னேன் ஆனா அந்த என்ன பேசுறது ஃபோன் பண்ணி என்ன உனக்கு இவ்வளவு சாத்திக்கமா அப்படிங்கறது சாதி வேடி

ரெண்டாவது அங்க கொஞ்சம் கொடைசை கு குடிச்சுட்டு இருக்காங்க உக்காந்து அவங்க பேச்சுவார்த்தை எல்லாம் பேசி முடிச்சாதான் அவரை புத்தி பேச முடியும் அப்படியா அந்த ராஜா இதுவரை யாரு சார் பெரியசாமிங்கிறவர் யாரு சார் கால் நான் இது வரைக்கும் யாரும் பேசாமல் என்றாங்க பெரியசாமின்ற பையன் வந்து உப்பார் பேட்டிக்கார பையன் ஆஹ் உப்பார் பேட்டிக்கார பையன் அவனை அவன் வந்து தற்சையில தான் இந்த வேலைக்கு வந்து ஒரு வேலை எடுக்கிறதுக்கு சரிங்க சார் இந்த அம்மாவுக்கு அவனுக்கு தெரியல ரெண்டு பேரும் பார்ட்னரா சார் அந்த அம்மா வந்து இப்ப வரவே இல்ல அந்த அம்மா வந்து அந்த தான் இருக்கு நான் இன்னமும் அந்த பையன் வந்து எனக்கு போன் பண்ணல ஒன்னும் பண்ணல அந்த பையன் நம்பர் இருக்கா சார் நம்பர் இருக்கு ஆனா அவங்க கல்யாணம் கமல்யாணமா சார் அப்ப ஒரு வேலையை முடிச்சு கொடுத்து வேலை செஞ்சிருக்கு

ஆமா மேடம் பஞ்சாயத்துல மேல வந்து நாராயண தேவன் பட்டி இல்லையா ஆ நாராயண தேவன் சரி சரி அங்க வந்து எம் சாட்டுக்கு பதிலா வந்து மணல் பொடிய வந்து கலந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க அது வந்து கறையிற மாதிரி அதாவது கலக்கறது வர தண்ணியில ஊறு அந்த பாய்ச்சா வழிதான் வரும் சரி சேப்பா அது பூரா அந்த அந்த தான் வருது மேடம் சரி சரி நேத்து நான் அனுபแหน அனா அவங்க வந்து நேச்சுரல்ல டிப்பாட்டிட்டு ம் இன்னைக்கு நாலு மணில இருந்து வேலை செஞ்சிட்டாங்க

அது பஞ்சாயத்து முன்னாலே பஞ்சாயத்து ஆபீஸ்னா அந்த நம்ம இப்ப இருக்கிற பஞ்சாயத்து ஆபீஸ் முன்னாடி ஆ மேடம் இப்ப இருக்கிறதுல அது முன்னாலேயே அந்த வேலை நடந்துட்டு இருக்கு அதல நம்ம அவர்ட்ட கேட்டே அவர் ஆபீஸ் சார்ட்ட கேட்டே அத ரிப்போர்ட் சொன்னோம் சார் நாங்க ஆனா இந்த 4 மணில இருந்து அந்த வேலை மறுபடியும் நடந்து போயிட்டு இருட்டாவோட இருட்டா போட்டுருவோம் பகல்ல வந்தா செக் பண்ணுவாங்க அப்படிங்கற காரணத்துக்காக இப்ப 4 மணிக்கு இல்ல அந்த ஆரம்பிச்சு நைட் 10 மணிக்குள்ள முடிக்கிற மாதிரி போட்டுட்டாங்க சரி நான் என்ன நம்ம கேக்குறேன்

மேடம் நாளைக்கு நாளைக்கு உங்களை வந்து பாத்து லீகலா நாளைக்கு எல்லாம் இல்லையா என்னைக்கு மேடம் வரேன் எப்ப மேடம் வரேன்

கால் பண்ணல நீங்க சொல்றதுக்காக கால் பண்ண மேடம் சொல்லுங்க மேடம் இன்னைக்கு என்னமோ ரோடு தோன்றதுக்கு அந்த மேடம் அங்க வந்து நின்று இருக்காங்க ஏற்கனவே ரேங்க்ஸ் கட்ட சரியில்லாம இப்ப ரோடு அது பக்கத்திலே போடுறதுக்கு தோண்டிட்டு இருக்காங்களே மேடம் எங்க எங்க ஏண்டிபெட்டில ஏண்டிபெட்டியா ஆமா அன்னைக்கு ரேங்க்ஸ் கட்டது இல்ல நீங்க கம்ப்ளீட் பண்ணும்போதெல்லாம் ரேங்க்ஸ் கட்டி முடிச்சிட்டாங்க இல்ல மேடம் என்ன முடிச்சாங்க என்னன்னு தெரியலையே

சரிப்பா நீங்க சவாகலம் வரறீ நீங்க வரோம்ல சரி ஒண்ணு இல்ல ஓவா நீங்க கிளம்ப அவர் வீபி வந்துருவாரு ஓவா வந்து நான் நீங்க கிளம்ப நான் சொல்லி சொல்லிட்டு போனார் மேடம் யாரு ஓவா அர்ச்சி முதல் நாள் திங்க வந்தாரு வந்து சவாகலம் சா மேடம் சொல்லி வந்து சொல்லவேனா நாங்களே நாங்களே செக் போட மாட்டோம் வைக்க மாட்டோம்னு சொல்லிட்டு போனார் பில் வந்து உங்களுக்கு அடுத்து அந்த வீபி வீடியோ வந்தாதான் பில் பாஸ் பண்ணுவாங்க நான் பாவட மாட்டேன்

ஐம்பது வந்து இன்ஜின்லேயே என் நம்பரில் மேடம் இன்ஜின் வீடியோ விபி நம்பர் விபி நம்பர் தானா ஆமா ஆமாம் சரிங்க மேடம் நான் கால் பண்ணி அவர் இன்னைக்கு பண்ண வேண்டாம் அவர் அவங்க பையனை விட போயிருப்பாங்க ஆ சரிங்க மேடம் கிழமை மேலே பண்ணுங்க மேடம் இன்னைக்கு அவங்க தோண்டிக்கிட்டு இருக்காங்க மேடம் ரோடு

thank <coughs>